நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஒளிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு காலை உணவு திட்டம் பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல்.
1000 ரூபாய் திட்டம் மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா,
ஸ்டாலின் குரல் கேட்போமா?
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன
மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல்.
எங்கிருந்தோ வரும் சங்கிகளை
பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல்.
நான் முதல்வன் திட்டம் உண்டு,
இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல்.
மக்களை தேடி மருத்துவம் உண்டு,
ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை தோற்க பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல்.
காலையில பள்ளி குழந்தைகளுக்கு இலவச உணவு, எத்தனை சலுகைகளை உங்களுக்காக, அன்பு சகோதரர்களுக்காக உங்களுடைய அன்பு சகோதரன் செய்கின்ற சீதனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வீட்டு சீதனமாக நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். உங்களுடைய உரிமை தொகை நீங்கள் பெறுகிறீர்கள். மழலை குழந்தைகளுக்கு உணவு விடுதி, உணவு தருகிறார்கள், இலவச பஸ் பயணம் தருகிறார்கள். இத்தனையும் தந்தவர் தலைவர் தளபதி அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அவருடைய கட்டளைப்படி இந்த தொகுதியில நிறுத்தி வைக்கப்படுகிற TR Balu என்ற எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் தலைவர் தளபதி அவர்களை நீங்கள் பெருமை, அவர்களுக்கு பெருமை சேர்த்ததாக அர்த்தம். மறந்துவிடாமல் நீங்கள் அவருக்கு நன்றி செலுத்தியதாக அர்த்தம். ஆகவே அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அன்பு தலைவர் தளபதி அவருடைய கரங்களை வலுப்படுத்துங்கள். வணக்கம், நன்றி.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.